வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவின் மூலம் நாம் செவ்வாய் கிரக ஆராய்ச்சி தகவல்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். 1971ஆம் ஆண்டு உலகின் முதல் விண்கலமானது செவ்வாய் கிரகத்தில் வெற்றிகரமாக சோவியத் ஒன்றியத்தின் ரஷ்ய நாட்டின் சார்பாக தரையிறக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் உள்ள விண்வெளி தொழில்நுட்பத்தின்படி விண்கலத்தினுடன் சிறிய ஊர்தி ஒன்று இணைக்கப்பட்டிருந்தது. செவ்வாய் கிரகத்தை நோக்கிய இந்த விண்வெளி பயணமானது 1971ஆம் ஆண்டு மே மாத காலத்தில் 17 மற்றும் 28ஆம் தேதிகளில் கஜகஸ்தானில் உள்ள பைகானூர் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து இந்த விண்வெளி பயணங்கள் தொடங்கப்பட்டது. 1971ஆம் ஆண்டு மே மாத வாக்கில் அடுத்தடுத்த இரு விண்வெளி பயணங்கள் செவ்வாய் கிரகத்தை நோக்கி செலுத்தப்பட்டது. இந்த இரண்டு விண்வெளி பயணங்களில் ஒன்று தோல்வியில் முடிந்தது. மற்றொன்று டிசம்பர் 2, 1971ஆம் ஆண்டு வெற்றிகரமாக செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கியது. இந்த விண்கலமானது தரையிறங்கிய 110 வினாடிகள் தொடர்ந்து பூமிக்கு சைகைகளை அனுப்பி கொண்டே இருந்தது. அதன் பிறகு விண்கலத்துடனான தொடர்பு பூமிக்கு கிடைப்பது நின்று போனது. இந்த பயணத்தில் செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பப்பட்ட செயற்கைக்கோளானது வெற்றிகரமாக அதன் பாதையில் சுற்றி வலம் வந்தது. செவ்வாய் கிரகத்தில் ரஷ்ய நாட்டை சேர்ந்த விண்கலம் தரையிறங்கிய பகுதி தாலமஸ் கிரியேட்டர் என்று அழைக்கப்படுகிறது. மார்ஸ் உலக வரைபடத்தில் வெண்ணிறமாக காணப்படும் இந்த பகுதி தாலமஸ் கிரியேட்டர் என்று அழைக்கப்படுகின்றது.